பெருவங்கியமாகிய நாதஸ்வரம் முழவொலிக்கும் வழிபாடானது துவங்கி நடைபெறுகின்றது. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி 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 ஓம். ஓம் ஆதார சக்தி போற்றி, ஆமைருக்கு போற்றி, அரவிருக்கு போற்றி, சிம்மருக்கு யோகருக்கு தாமரருக்கு போற்றி போற்றி ஓம். உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவர் பெண்ணாகிய பெருபாவன திருவாமணி திகழ அண்ணாந்தர அருவித்திரள் மழலை முழவதிரோ அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே. இருதாரம் உலகேலி ஓசை பண் கொழும பாடி சக்கரி கொக்கரை தக்கையோடும் தகுநீதம் தூந்தோபே தாளம் வீணை மத்தளம் கரடிகை பங்கை மென்றோ டமருகம் குடமூல முந்தை வாசித்து தத்தனை விரவியோ ஆடும் எங்கள் அப்பல் இடம் திரு ஆலங்காடே. தத்தனை விரவியோடாடு எங்கள் அவர் என்பார். அவள் ஒரு பெண் பிள்ளை நீங்காத பச்சை நிறத்தை உடையவள் ஆங்காரியாகிய இவரை பெற்று ரீங்காரத்தின் உள்ளே இணைந்திருந்தாளே. சேலம் ரமேஷ்.